ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பேரளம் காரைக்காலுக்காக அப்டேட்காக இப்போ பேரளம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள். ஸோ இங்கே புது இந்த ட்ராக் எப்படியே இங்கே வரப்போகுது. ஸோ எக்ஸ்ட்ரா ட்ராக்ஸ் வரப்போகுது அவங்க. ஸோ இதுக்கான மண்ணு தான் கொட்டியிருக்காங்க. அப்படியே அங்கே கனெக்ட் ஆயிரும் உங்களுக்கு. ஸோ முன்னாடி நம்ம ஆல்ரெடி காணொலி பண்ணியிருப்போம். அப்போ வரும்போது இந்த மண்ணு தான் கொட்டியிருக்க மாட்டாங்க, சும்மா அப்படி கீழே இருக்க மட்டும் நம்ம வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாமே முடிச்சிட்டாங்க. ஸோ இங்கே ட்ராக் வரப்போ இந்த ட்ராக் வந்து இங்கே இந்த ரெண்டு ட்ராக்கும் இங்கே ஜாயிண்ட் ஆயிரும் உங்களுக்கு. அது அப்படியே நேராக வந்து உங்களுக்கு காரைக்கால் திருவாரூர் இணைக்கிற மாதிரி வரப்போகுது. நான் உங்ககிட்ட இப்போ வந்து பேரளத்தில் நம்ம இருக்கோம். ஸோ இது ஒரு விஷயம் இது நடந்து முடிஞ்சிடுச்சு. விரைவில் இங்கே ட்ராக்கு பார்க்கலாம். ஸோ சில வேலைகள்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நடுவில் ஒரு போஸ்ட் இருக்குது, அது மாற்றணும். ஸோ அதுக்காக அப்படியே ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக டேட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்டு டுவெண்ட்டி தேர்டு நம்ம ஆக ஜூன் மாதம் திருப்பி நம்ம அப்டேட் பண்ணுறோம். அது முன்னாடி வந்து நைன்த்து அப்டேட் பண்ணியிருந்தேன், இப்போ டுவெண்ட்டி தேர்டு அன்றைக்கி நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வார வாரம் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது ஒரு அன்றைக்கி பார்த்த இன்சிடெண்ட்டில். ஸோ அப்போ வந்து ஒர்க்ஸ் நடக்கலை, ஆனால் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ மண் கொட்டிட்டாங்க. இது அப்படியே ஸ்லீப்பர்ஸை வச்சு அது பண்ணிடுவாங்க. ஸோ இதாப்ப வந்து இதாம பேரலும் அந்த இடத்துல தான் லைன் பிரியுது. அதை நான் உங்களுக்கு அப்புறமா நான் போய் காமிக்கிறேன். ஸோ இது அடுத்து நம்ம இந்த ட்ராக் போடும்போது நம்ம போய் பார்ப்போம். ஸோ வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து போய் நான் இன்றைக்கி எப்படி பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேரளத்துலேருந்து திருநள்ளாறு வரைக்கும் நம்ம பார்த்துருவோம். ஏன்னா நான் ஆல்ரெடி திருநள்ளாறு டு காரைக்கால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதனால் திருப்பி போய் அதை போய் நம்ம கவர் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. ஸோ திருநள்ளாறு வரைக்கும் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதே போல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ட்ராக்னால் வந்து இங்கே ஜாயிண்ட் ஆயிரு. சரி வாங்க, என் பின்னாடியே வாங்க, நான் போய் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன்.